ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் உடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஒரு வருடம் கண் இமைக்கும் நேரம் போல ஓடிவிட்டது. புதிய வருடத்திற்குள்ளே பிரவேசித்திருக்கிறோம். இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவர் நம்முடைய ஊழியங்களுக்கு, குறிப்பாக நம்முடைய Peniel TV ஊழியங்களுக்கு, இந்த Peniel TV மூலமாய் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தருகிற ஒரு அருமையான வாக்குத்தத்த வார்த்தையை நான் இப்பொழுது உங்களுக்காக வாசிக்கிறேன். நம்முடைய வேதாகமத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மீகாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை தான் ஆண்டவர் நம்முடைய ஊழியங்களுக்கு அவர் வாக்குத்தத்தமாய் தருகிறார். மீகாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் இவ்விதமாய் நமக்கு சொல்லுகிறது: தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்னே அவர் போகிறார் என்று. தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்னே நடந்து செல்லுகிறார். இந்த வருஷத்துல ஆண்டவர் தருகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஊழியங்களிலே இருக்கிறவர்கள் மெய்யான தெய்வத்திற்கு உண்மையாய் வேலை செய்ய வேண்டும் என்று தீவிரமாய் போகிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அவர் சொல்லுகிறார், முன்னேறிச்சல், முன்னேறிச்சல், கோ அஹெட். இனி காலம் செல்லாது. இனி ஒரு சந்ததி இருக்குமா நமக்கு தெரியலை. ஏனென்றால் தேசத்தினுடைய அரசியல் சூழ்நிலையும் சர்வதேச அரங்கில் நடக்கிற அரசியல் சூழ்நிலைகளையும் பார்க்கும் பொழுது வேதாகமத்திலே சொல்லப்பட்ட அத்தனை வார்த்தைகளும் அச்சு பிசகாமல் அப்படியே இந்த உலக அரங்கிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இன்று இருக்கிற எந்த வசதியும் இல்லாத அந்த காலத்தில் அவர் தனிமையிலே ஒரு நாள் ஒலிவு மலையிலே அமர்ந்திருந்தார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் முதல் 4-5 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகளெல்லாம் எப்பொழுது சம்பவிக்கும், உம்முடைய வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சீஷர்கள் கேட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு காரியம் தெரியும், இந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறவர், இவர் மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி சென்று அதன் பிறகு ஒரு நாள் நியாயாதிபதியாய் இந்த பூமிக்கு வருவார். அவருடைய அந்த இரண்டாவது பகிரங்க வருகையும் இந்த உலகத்தின் முடிவும் சேர்ந்தே சைமல்டேனியஸா நடைபெற வேண்டிய காரியங்கள். ஆகவே தான் அவர்கள் கேட்டார்கள், ஆண்டவரே, உம்முடைய வருகைக்கும் இந்த ராஜ்யத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று அவர் சொன்ன பொழுது, இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அமர்ந்து கொண்டு சர்வசாதாரணமாய் எளிமையாய் சொல்லிக்கொண்டே வந்தார். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், கொள்ளை நோய்கள், பூகம்பம் எல்லாம் வரும், எல்லாம் வரும், நாம் ஜனங்களுக்குள்ளே தத்தளிப்பு உண்டாகும். அவர் பல அடையாளங்களை சொல்லிக்கொண்டே வந்தார். இந்த வார்த்தைகளை அவர் சொல்லும் பொழுது முதல் உலகப்போர் உருவாகவே இல்லை. ஏன்னால் அத்தனை வசதிகளே உண்டாகலை அந்த நாட்களிலே. ஒருவேளை எலக்ட்ரிசிட்டி கூட இல்லாத காலம் அந்த காலம். ஆண்டவர் சொன்னார், இந்த வார்த்தைகள் எல்லாம் அச்சி பிசகாமல் அப்படியே உலக வரலாற்றில் இத்தனை காலமும் நடந்து கொண்டே வருகிறது. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ஒவ்வொரு மொழிக்கும் விரோதமாய் ஒவ்வொரு மொழி பேசுகிறவர்கள், இப்படி பல இடங்களிலும் பல பிரச்சனைகள் எல்லாம் உருவாகும் என்று சொன்ன அந்த இறுதி கட்டத்திலே தான் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அவருடைய வாக்குத்தத்தங்களுடைய நிறைவேறுதல், அவருடைய தீர்க்க தரிசனங்களின் நிறைவேறுதல் முடிகிற காலத்தில் நாம் இருக்கிறபடியினால், என் அன்பு சகோதரர்களே, என் அன்பு சகோதரிகளே, குறிப்பாக ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறவர்களே, முன்னேறி செல்லுங்கள். தடைகளை உடைத்து முன்னேறி செல்லுங்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்னே புறப்பட்டிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய வருடம், இந்த 2024வது வருடம் செயல்படுகிற வருடம். தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், நீங்கள் முகம் தெரியாதவர்கள், இயேசுவை பற்றி சொல்லுங்கள். அவர்கள் திருப்பி அடித்தாலும் கவலை இல்லை, இயேசுவை பற்றி சொல்லி விடுங்கள். ஏனென்றால் இனி ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியாது. மூடி பிரசங்கியார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை நான் படித்தேன். அதில் என்னை கவர்ந்த ஒரே ஒரு காரியம் என்ன என்றால், அவர் ஒவ்வொரு ஆலயத்திலே பிரசங்கத்திற்காய் பீடத்திலே நிற்கும் பொழுதெல்லாம், இதுதான் என்னுடைய கடைசி பிரசங்கம், இதுதான் என்னுடைய இறுதி செய்தி, அப்படின்னா இந்த மக்கள் நரகத்துக்கு போயிடக்கூடாது, இவர்கள் எப்படியாவது மோட்சத்துக்கு வந்துவிட வேண்டும் என்று தான் கடைசி பிரசங்கத்தை பண்ணும் பொழுது எப்படி ஒரு மனிதன் ஆதங்கத்தோடும் ஆர்வத்தோடும் ஆத்தும பாரத்தோடும் பேசுவானோ அதே போல் அவர் பேசுவார்.
ஒவ்வொரு பிரசங்கம். எனக்கு அன்பானவர்களே, மிகப்பெரிய எழுப்புதலுக்கு சொந்தக்காரர். ஏராளமான மக்கள் அவருடைய கூட்டத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார், ரட்சிக்கப்பட்டார்கள். அவருடைய உள்ளத்திலே இருக்கிறதெல்லாம் இதுதான் கடைசி என்று. அன்றைக்கே அவர் அப்படி நினைத்தால் இன்றைக்கு உண்மையிலேயே கடைசி காலத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அப்படியானால் நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி துரிதமாய் செயல்பட வேண்டும், எப்படி நாம் ஆண்டவருடைய வேலையை மிக வைராக்கியமாயும் நம்ம துரிதமாயும் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. இனி காலம் செல்லாது, முன்னேறி செல், முன்னேறி செல், பயப்படாதே. அடைக்கப்பட்ட வாசல் அங்கே இருக்கிறது, இந்த கிராமத்திற்குள்ளே வர வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொல்லி பல த்ரெட்டன்ஸ் ஒருவேளை நமக்கு இருக்கலாம், லைஃப் த்ரெட்டன் கூட இருக்கலாம். நீங்கள் தைரியமாய் போங்க. ஏன்னா தடையை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக புறப்பட்டிருக்கிறார். தடையை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக அவர் புறப்பட்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் தைரியமாய் போங்கள். மறுபடியுமாக மீகாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அந்த 13வது வசனத்தை முழுவதுமாய் நாம் வாசித்து பாருங்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்னே போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார். ஒரு வாரத்துக்கு முன்னதான் அவருடைய கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடினோம். அந்த பண்டிகையிலே திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணியிலே கிடத்தி இருக்க காண்பீர்கள். இயேசுதான் முன்னணியிலே இருக்க வேண்டும். அவர் எந்த மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பத்திலே அவர் முன்னாலே அவரை வைத்து செயல்படுகிறார்களோ அவர்கள் ஆசீர்வாதம் பெற்றவர்கள். இங்கே வேதம் சொல்லுகிறது 2:13 அவர் வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு முன்பாக நடந்து போவார், அவர் உங்களுடைய முன்னணியிலே நடந்து போவார். அவர் உங்களுக்கு முன்பாக போக ஆரம்பித்திருக்கிறார், நீங்கள் அவரை பின்பற்றி செல்லுங்கள். ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்த பொழுது, தன்னுடைய பிரசங்க ஊழியத்தை ஆரம்பித்த பொழுது சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு மக்களை பார்த்து சொன்ன, என் பின்னே வா. பேதுருவை, யோவானை, யாக்கோபை ஒவ்வொருவரையும் அவர் அழைக்கும் பொழுது இந்த வார்த்தை சொல்லிதான் அழைத்தார். என் பின்னே வா என்று சொன்னார். ஏனென்றால் அவர் முன்னணியிலே நடந்து போவார், நாம் அவர் பின்னாலே நடந்து வர வேண்டும். இந்த வருஷத்துல எனக்கு அன்புக்குரியவர்களே, நான் முதலாவது இந்த செய்தி ஊழியக்காரர்களுக்கு, ஊழியத்திலே தொடர்புள்ளவர்களுக்கு மாத்திரமல்ல, ஆண்டவர் மேலே மாறா பற்றுடையவர்களாய், நல்ல ஒரு ஐக்கியம் உடையவர்களாய், ஆண்டவருக்காக உண்மையாய் வாழ வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கிற உங்களுடைய உள்ளத்திற்கு ஆண்டவர் தருகிற வார்த்தை, இந்த வருஷம் முன்னேறி செல்லுங்கள், தைரியமாய் போங்கள், தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாய் போய்கொண்டிருக்கிறார். அவர் முன்னால் போகிறார், நீங்கள் பின்னால் அமெரிக்கையாய் செல்லலாம். எதுவும் உங்களை ஒன்றும் செய்யாது, எதுவும் உங்களை ஒன்றும் செய்யாது. ஒரு அருமையான குறும்பட டைரக்டர் ஒருவர், மிக நல்ல ஒரு தேவ மனிதர். அவர் சமீபத்திலே ஒரு குறும்படம் எடுத்தார். அந்த குறும்படம் எடுத்து முடித்துவிட்டு நாங்கள் அது என்னுடைய ரிலீஸ் அன்று ஜெபிக்கிறதற்காக ஒரு வீட்டிலே கூடி வந்தோம். அப்பொழுது அந்த அன்பு அண்ணன் சொன்னார்கள், பிரதர், எத்தனையோ குறும்படம் எடுத்திருக்கிறேன், எவ்வளவோ வாசல்கள் அடைபட்டு நிற்கும், தட்டி தட்டி உடைத்து திறந்தது போல நான் போய் அந்த காரியங்களை ஆண்டவர் எனக்கு முடித்து கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த குறும்படம் ஆரம்ப நாளிலிருந்தே நான் கிட்ட செல்ல செல்ல முதல்ல ஒரு பெரிய மலைப்பு இருக்கும், இது அண்ணா என்னவாகுமோ என்று சொல்லி, ஆனால் கிட்ட போக போக அவர் சொன்ன ஓமை திரைப்படங்களிலே பார்ப்பது போல அப்படி கதவு தன்னால் தன்னால் அப்படி திறந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் போயிட்டே இருந்தேன். ரெண்டே நாளில் ஷூட்டிங் எல்லாம் நாங்கள் நிறைவாய் முடித்து விட்டோம் என்று சொன்னார். என் உள்ளத்திலே ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆம், எனக்கு அருமையானவர்களே, அந்த வார்த்தையைத்தான் இந்த வருடம் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் அவர் சொல்லுகிறார், முன்னேறி கடந்து போ. அவர் தடைகளை நீக்கி போடுகிற முன்னால போறார். இந்த இடத்துல தடை இருக்குமே, இந்த இடத்துல இப்படி பிரச்சனை வருமே, இங்கே மக்கள் இப்படி நம்மளை எதிர்ப்பார்களே, பயப்படவே செய்யாதிருங்கள். ஏனென்றால் கர்த்தர் முன்னாலே போய்கொண்டிருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. மாத்திரமல்ல, அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். அவர் முன்னால போனா கோணலானவைகளை செவ்வையாக்குகிற தேவன். அவர் முன்னால் போனால் பின்னால் நாம் போய்கொண்டே இருக்கலாம். வெகு காலத்திற்கு முன்பு நான் ஊழியத்திற்கு வந்த புதிதிலே ஒரு நாள் ஊழியம் என்றால் இவ்வளோ கஷ்டமாக இருக்கிறதே என்று சொல்லி நான் அழுது ஜெபம் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கி போய்விட்டேன். தூக்கத்திலே எனக்கு ஒரு கனவு. இந்த கனவுல ஒரு நல்ல பாதை வழியாய் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அந்த கனவுல என்னுடைய மனதிலே ஒரு எண்ணம் வருகிறது, பாதை ஏன் இப்படி குறுகலாய் மாறிக்கொண்டே வருகிறது என்று. அப்படி நான் நினைக்கும் பொழுதே எனக்கு ஒரு வசனம் நினைவுக்கு வருகிறது. ஜீவனுக்கு போகிற வாசல் வழி இடுக்கமும் நெருக்கமுமானது என்ற வசனம் நினைவுக்கு வந்தது. அடுத்த வினாடி அந்த தரிசனத்தில் அல்லது அந்த கனவிலே அடுத்த வினாடி பாதை எண்டாயிற்று, முடிந்துச்சு. அதன் பிறகு பார்த்தா முள்ளை வெட்டி போட்டிருக்கிறாங்க, கருவ முள்ளை வெட்டி போட்டிருக்காங்க. காஞ்சும் காயாமலும் அந்த பாதை முழுவதும் இவ்வளோ உயரத்திற்கு முள்ளா கிடக்கு. நான் அந்த இடத்துல நிற்கிறேன், கனவுல தான். அப்போ என் உள்ளத்தில் ஒரு எண்ணம், ஆண்டவரே எப்படி நான் இதிலே போவேன்?
ஆனால் உள் உணர்வு சொல்லி, இதில் தான் நீ நடந்து போகணும்னு சொல்லி, இதுதான் பாதை, முள் பாதை தான் என்று என் உள்ள உணர்த்துது. என்னால் முடியல. அடுத்த ஸ்டெப் வச்சா என் காலில் முள் ஏறும். அப்போ நான் அங்கே நின்று கொண்டே இருக்கிறேன். ஆண்டவரே, நான் இதில் எப்படி செல்வது என்று எனக்குள்ளே ஒரு கேள்வி வருதுக்கு ஒரு பதில் வருது. ஆண்டவர் பேசுவது போல, அந்த முள்ளை நன்றாய் உற்று கவனித்து பார் என்று. நான் உற்று கவனித்து பார்க்கிறேன். ஒரு காலடி தடம் அதிலே இருக்கிறது. யாரோ காலை வைத்திருக்கிறார்கள், முள் குத்தி இருக்கிறது, ரத்தம் வடிந்திருக்கிறது. காலடி தடம், ரத்தம் தோய்ந்த காலடி தடம் இருக்கிறது. ஆண்டவர் என்னிடத்திலே சொன்னார், மகனே, இந்த பாதையிலே முதல் முறையாய் நான் கடந்து போயிருக்கிறேன். என் காலைத்தான் இந்த முட்கள் குத்தியது. முதல் முறையாய் நான் நடந்து போயிருக்கிறேன். நீ பயப்படாதே. நான் எங்கே கால் வைத்திருக்கிறேனோ, இரத்த சுவடுகள் இருக்கிறதோ, அது மேலே அப்படியே உன் காலை வை, அப்படியே அந்த என்னுடைய தடத்தின் மேலே கால் வைத்து நீ வா என்று சொன்னார். மெதுவாக அந்த தடத்தின் மேல் என்னுடைய காலை வைத்த பொழுது இந்த முள் என்னை குத்தவில்லை. அது என் ஆண்டவருடைய பாதத்தை பதம் பார்த்திருக்கிறது. எனக்கு ஆண்டவர் ஒரு பாதையை வைத்து விட்டார். ஆனால் நான் ஒரு காரியத்தில் கவனமாக இருக்கணும். அவருடைய அடிச்சுவடுகளை நான் பின்பற்றி நடந்து வர வேண்டும். அவருடைய அடிச்சுவடுகளிலே சரியாய் நான் காலை வைத்து வந்தால் அந்த கோலை ரீச் ஆயிடலாம். அவருடைய அடிச்சுவடுகளை நடக்காமல் வேலி இடத்துல காலை வைத்தால் மாட்டிக்கொள்வோம். நம்மால் இந்த ஓட்டத்தை சரியாய் ஓட முடியாது. ஆகவேதான் அவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். நான் முன்னால் போய்கொண்டிருக்கிறேன். தடைகளை நீக்கி போட்டு கொண்டிருக்கிறவர், நான் முன்னால் போய்கொண்டிருக்கிறேன், என்னை பின்பற்றி கடந்து வா. அதான் அவர் சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் வெளிச்சத்தை அடைந்திருப்பான். வெளிச்சத்தை அடைந்திருப்பான். எனக்கு அருமையானவர்களே, இரண்டாவதாக நீ தைரியமாய் முன்னேறி செல். தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்னே போகிறார். இந்த வருஷத்துல ஆண்டவர் உன்னுடைய குடும்பத்தில் உள்ள தடைகளை, நீங்கள் ஆண்டவருக்குள்ளாக வளர முடியாதபடி இந்த குடும்பத்தில் இருக்கிற குளறுபடிகளை, குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பாவங்களை, குடும்பத்துக்குள்ளே இருக்கிற இருளி காரியங்களை ஆண்டவர் இந்த வருஷத்திலே நீக்கி போடுவார். இந்த வருஷம் என்ன, இந்த நாளே அவருக்கு போதும். நீ மெய் மனஸ்தாபத்தோடு ஆண்டவரிடத்திலே இந்த இடத்திலே அமர்ந்து இந்த செய்தியை நீ கேட்பாயனால் செய்தி முடியும் முன்பாக உன் இருள் மாறிப்போ.
ஏனென்றால் வெளிச்சமாயிருக்கிற அவர் உனக்குள்ளே வருவார். இயேசு உனக்குள்ளே வந்து விட்டால் நீ வெளிச்சத்தின் பிள்ளையாய் மாறிவிடுவாய். அதன் பிறகு நீ வெளிச்சத்தின் பிள்ளையாய் நடந்து கொள், அதை விட்டு விடாதே. அநேகர் இந்த வெளிச்சத்துக்குள்ளே வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் உலகம் முழுவதும் பிரசங்கிக்கப்படுகிற பிரசங்கத்தில் கோடிக்கணக்கான மக்கள் தங்களை ஒப்பு கொடுத்து வெளிச்சத்துக்குள்ளே வருகிறார்கள். ஆனால் அதன் பிறகு அவர்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வதில்லை, இஷ்டத்திற்கு வாழ்கிறார்கள். மறுபடியும் இருளிலே போய் விழுந்து விடுகிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, அவர் நமக்கு முன்பாய் போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாய் போகிறார். நாம் அவர் பின்பற்றி செல்ல வேண்டும், அவருடைய அடிச்சுவடுகளிலே செல்ல வேண்டும். ஒரு ஊழியக்காரர் சொன்னாங்க, இயேசு எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் என்று ஒரு கூட்டத்தில் கேட்டாங்க. அங்கேருந்து சில வாலிபர்கள் சொன்னார்கள், இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்துவதற்காய் வந்தார். இன்னொருவர் சொன்னார், இயேசு கிறிஸ்து பாவ பரிகாரியாக வந்தார். இன்னொருவர் சொன்னார், இயேசு நம்மை குணமாக்குவதற்காய் வந்தார். இன்றைக்கு இருக்கிற நவீன வாலிபன் சொன்னான், நம்மை பணக்காரனாக்குவதற்காகவே அவர் ஏழையாய் இந்த பூமிக்கு வந்தார். இப்படி பல காரியங்களை சொன்னார்கள். இந்த ஊழியக்கார அண்ணன் கேட்டுக்கொண்டே இருந்தார். எல்லாம் முடிந்து விட்டது. கடைசியாய் இந்த ஊழியக்காரர் சொன்னார், நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம்தான். ஆண்டவருடைய வருகை, முதலாம் வருகை இந்த பூமிக்கு அவர் வந்தது பல காரியங்களுக்காய் வந்தார். பாவத்தை இருந்து மக்களை ரட்சிக்க வந்தார். எல்லாம் உண்மை. ஒருவேளை அவர் இரத்தம் சிந்த மட்டும் இந்த பூமிக்கு வந்திருப்பாரானால் 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளையும் கொலை செய்யுங்கள் என்று ஏரோது கட்டளையிட்ட பொழுதே குழந்தையாகவே இவர் மரித்திருக்கலாமே, இரத்தத்தை சிந்தியிருக்கலாமே. அப்படியானால் இத்தனை காரியங்கள் இருந்தும் 33.5 வயது வரை இந்த பூமியிலே வாலிபனாய் வாழ்ந்து ஊழியம் செய்து அவர் ஏன் அதன் பிறகு அவர் மரிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது ஒரே ஒரு காரியம் தான் பேதுரு அப்போஸ்தலன் எழுதுகிறார் தன்னுடைய கடிதத்தில், நாம் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி போகும்படிக்கு அவர் நல்ல முன்மாதிரியை பின் வைத்து போனார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அசுத்தம் நிறைந்த இந்த பூமியிலே ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை சரியாய் கற்றுக் கொடுத்து அவர் ஒரு பாதையிலே நடந்து போயிருக்கிறார். நீங்களும் நானும் அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி கடந்து செல்ல வேண்டும்.
ஒரு சிலர் நினைக்கலாம், ஏங்க ஜனவரி 1 மேன்மைப்படுத்துகிறீர்கள், டிசம்பர் 25 இயேசு பிறந்த நாளாக நம்ம இதை கொண்டாடுகிறோம். உண்மையிலேயே அந்த தேதியில் தான் பிறந்தாரா நமக்கு தெரியாது. ஆனால் உலகம் முழுவதும் அப்படி ஒரு மரபை வைத்து டிசம்பர் 25 பனி நிறைந்த காலகட்டம், அதிலே நம்ம கொண்டாடுகிறோம், தவறில்லை. ஆனால் ஜனவரி 1ஆம் தேதி என்பது ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு கூட இல்லை. அப்படின்னா அதையே நாம் கொண்டாட வேண்டும். அந்த ஜனவரி 1 ஏன் நாம் பிரத்யேகப்படுத்தி ஆலயங்களிலே ஆராதனை நடத்த வேண்டும்? நியூ இயர் சர்வீஸ் என்று, புதிய வருடத்திற்கென்று புதிய வாக்குத்தத்தங்கள், புதிய காரியங்கள், இதெல்லாம் எதற்காய் நாம் செய்கிறோம்? எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு வருடம் முடிந்தும் அடுத்த வருடத்திற்குள்ளே நாம் காலடி எடுத்து வைக்கும் பொழுது அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கும்படிக்குத்தான் இந்த பழக்கம் ஒருவேளை தோற்றுவிக்கப்பட்டிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தால் அது நல்லது. ஒவ்வொரு வருடமும் 12 மாதங்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆங்கில மாதங்களைத்தான் எல்லாவற்றிலும் பயன்படுத்துகிறோம். ஆகவே அந்த வருடத்தின் முதல் நாளை பிரத்யேகப்படுத்தி தேவ பாதத்திலே காத்திருந்து ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்கும் பழக்கத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அவர்தான் சொல்லுகிறார், இந்த வருஷத்துல முன்னேறி போ, தடைகளை நான் நீக்கி போடுகிறேன். போன வருடத்தில் எத்தனை ஃபோன் கால்கள், எத்தனை தொலைபேசி அழைப்புகள், குடும்பங்களிலே அழுகை, கண்ணீர், தடைகள், எங்கு பார்த்தாலும் தடைகள், குடும்பத்தில் ஜெபிக்க முடியாதபடி தடைகள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த வருடத்தில் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நீங்கள் மாறுவீர்களானால் தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாய் கடந்து போவார். நீங்கள் ஜஸ்ட் அவரை பின்பற்றி கடந்து சென்றால் போதும். ஆண்டவரை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும்? தோமா சொல்லுகிறான், மற்ற சீசர்களை பார்த்து சொல்லுகிறான், சாகும்படிக்கு இவரை பின்பற்றி போவோம். ஆம், என கண்பானவர்களே, நம் ஆண்டவரை எப்படி பின்பற்ற வேண்டுமா? சாகும்படிக்கு பின்பற்றி போவோம். செத்தாலும் சரி இவர் பின்னால் போவேன். ஏன்? இவர்தான் எனக்காக ரத்தம் சிந்தினார், இவர்தானே எனக்காக பாடுகளை பட்டார். இந்த உலகத்திலே வந்து பிறந்த அவதாரங்களிலேயே மக்களுக்காக, நல்லவர்களுக்காய் மட்டுமல்ல தீயவர்களுக்காகவும் அவர் தன் ரத்தத்தை சிந்தின ஒரே ஒரு அவதாரம் இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
ஆகவேதான் சொல்கிறோம், செத்தாலும் இவரை பின்பற்றி கடந்து போவோம். என்ன நடந்தாலும் சரி, இந்த வருஷத்துல இந்த ஜனவரி மாதம் இந்த தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் மேல் அன்பு வைத்து ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாய் போய்கொண்டிருக்கிறார். பின்பற்றி கடந்து போங்கள், பின்பற்றி கடந்து போங்கள். குடும்பங்களிலே பல தடைகளோடு, தடை கற்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ? தடைகளை நீக்கி போடுகிற உங்களுக்கு முன்பாய் வருகிறார். இந்த அற்புதங்களை நீ கண்டுகொள்ள முடியும். இந்த அதிசயங்களை நீ ருசித்து பார்க்க முடியும். நீ நம்பிவாயானால், நீ விசுவாசிப்பாயானால், இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருடம் 365 நாட்களும் நீ அதிசயங்களை காண பண்ணுவார். ஏனென்றால் பல தடைகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இனி அந்த தடைகள் அங்கே இருக்காது. நீ தைரியமாய் அவர் பின்னால் போ. செங்கடலே ரெண்டாய் பிளந்து வழி கொடுக்குமே, மாறாவின் கசப்பு மதுரமாய் மாறுமே. உன்னை பசியினால் வருந்த விட மாட்டார். ஏழைகளின் வறுமை, ஏழைகளின் நீதி அம்பலம் ஏறாது என்று சொல்லுவார்கள். ஒருவேளை அரசாங்க நீதிமன்றங்கள் உனக்கு எதிராய் கூட இருக்கலாம். நியாயமான பிரச்சனையை அவர்கள் கவனிக்க தவறி இருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்துல நீ தைரியமாய் எல்லாவற்றையும் அவர் மாற்றப் போகிறார். ஏன்னா இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. நாம் முன்னேறி கடந்து போக வேண்டும். 365 நாளும் பிஸியா ஒர்க் பண்ணணும். இனி காலம் செல்லாது. ஆம் என கண்பானவர்களே, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக அவர் நடந்திருக்கிறார். அவர் தடைகளை நீக்கி போடுவார், தடைகளை நீக்கி போடுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த Peniel டிவியிலே பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஊழியக்காரனாய் நான் மன்றாடுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய கரங்களில் உள்ள ஆசீர்வாதங்களினாலே உம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்பும்படிக்கு மன்றாடுகிறேன். தகப்பனே, எத்தனை பேர் தடைகளோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பேர் குடும்பங்களில் பிள்ளைகளால், உறவுகளால், கணவன் மனைவியால் கூட தடைகள் இந்த வீட்டிலே வந்து பாவங்கள் வீட்டுக்குள்ளே புகுந்து இருளின் ஆதிக்கத்துக்குள் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை வெளிச்சமாகிய நீர் அந்த வீட்டுக்குள்ளே சென்று அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தடைகள் நீங்கட்டும் இயேசு சுவாமி, தடைகள் நீங்கட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உம்மை பின்பற்றி வர விரும்புகிறார்கள். யாரெல்லாம் இப்பொழுது தடைகளை நீக்கி போடுகிறவர் எனக்கு முன்பாய் போகிறார், நான் பின்னாலே வருவேன் என்று சொல்லுகிறார், அத்தனை பேருடைய வீட்டிலும் அதிசயங்கள் அற்புதங்கள் உண்டாகட்டும். தடைகள் நீக்கப்படுவதே அதிசயமாய் அவர்களுக்கு இருக்கட்டும். ஆண்டவரே, ஆண்டவரே, என்னை போன்ற அருமையான ஊழியத்தை பெற்ற தேவ பிள்ளைகள், ஊழியக்காரர்கள் ஆண்டவரே, இந்த நாளிலே தகப்பனே அவர்கள் மகிழ்ச்சியோடு தடைகளை நீக்கிறவர் முன்னால் செல்கிறபடியினாலே சுவிசேஷத்தை இன்னும் அதிகமாய் செய்வதற்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.